நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கம் ஆண்டவரே கிடைப்பதாக. நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கம் ஆண்டவரே கிடைப்பதாக. நீர் என்னை தண்டிக்கும் முன்பு நான் தவறிழைத்தேன், ஆனால் இப்போது உம் வாக்கை கடைபிடிக்கின்றேன். நீர் நல்லவர், நன்மையே செய்பவர், எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கம் ஆண்டவரே கிடைப்பதாக. நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கம் ஆண்டவரே கிடைப்பதாக. எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே, அதனால் உம் விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன். நீர் திருவாய் மலர்ந்த சட்டம் ஆயிரக்கணக்கான பொன் வெள்ளி காசுகளை விட எனக்கு மேலானது. பொன் வெள்ளி காசுகளை விட எனக்கு மேலானது. நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கம் ஆண்டவரே கிடைப்பதாக. நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கம் ஆண்டவரே கிடைப்பதாக. ஆண்டவரே, உம் நீதி தீர்ப்புகள் நேரியவை என அறிவேன். நீர் என்னை சிறுமைப்படுத்தியது சரியே. எனக்கு ஆறுதலளிக்குமாறு உமது பேரன்பு எனக்கு கிடைக்கட்டும். உம் ஊழியனுக்கு வாக்குறுதி அளித்தீரன்றோ. உம் ஊழியனுக்கு வாக்குறுதி அளித்தீரன்றோ. நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கம் ஆண்டவரே கிடைப்பதாக. நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கம் ஆண்டவரே கிடைப்பதாக.
என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய thirupadal 119. இந்த மிக நீண்ட இந்த திருப்பாடலிலே இன்று நாம் பல்லவியாக நாம் வாசிக்க கேட்டது, நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கம் ஆண்டவரே கிடைப்பதாக. நான் உயிரோடு வாழ்வதற்கு உமது இரக்கமே அடிப்படை தேவையாக இருக்கிறது என்று இன்றைய பதிலுரை பாடலுடைய பல்லவி நமக்கு மிக அழகாக சுட்டி காண்பிக்கின்றது. இந்த திருப்பாடல் ஆசிரியர் மிக தெளிவாக நமக்கு ஆண்டவருடைய திருச்சட்டத்தினுடைய வல்லமையை, அதனுடைய மகிமையை நமக்கு எடுத்து இயம்புகின்றார். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட அந்த பதிலுரை பாடலில் இருக்கக்கூடிய வரிகள், அதில் துவக்கத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், ஆண்டவரே நீர் என்னை தண்டிப்பதற்கு முன்பாக நான் தவறு செய்தேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் செய்த தவறுக்கு கடவுள் என்னை தண்டித்து விட்டார். அப்ப இப்பொழுது இந்த நேரத்தில் என்னுடைய குற்றத்திற்கான தண்டனையை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். துன்பம், அது எப்படிப்பட்ட துன்பமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது உடல் அளவிலோ மனதளவிலோ அல்லது உறவுகள் அளவிலோ எப்படிப்பட்ட துன்பமாக வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் எப்படிப்பட்ட துன்பம் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லவில்லை. ஆனால் இப்பொழுது இந்த நொடியிலே துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம் என்ன? நான் செய்த பாவம். அப்ப நான் செய்த பாவத்திற்குண்டான துன்பத்தை இந்த நொடி பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே, இருந்தாலும் நீர் என்னை கைவிடவில்லை. நான் செய்த பாவத்திற்கு தண்டனை, நான் செய்த பாவத்திற்கு தண்டனை, இருந்தாலும் உம்முடைய இரக்கத்தை நம்பினேன், நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்.
இப்போ இந்த திருப்பாடல் நமக்கு இன்னொரு புதிய ஒரு கோணத்தை நமக்கு காண்பிக்கின்றது. இந்த திருப்பாடல் ஆசிரியர் உணருகின்றார், நான் செய்த பாவத்திற்கான தண்டனையை நான் அனுபவிக்கின்றேன் என்றால் இது எனக்கு ஒரு பாடம், இந்த துன்பம் எனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது என்று அந்த திருப்பாடல் ஆசிரியர் ஆணித்தரமாக அழுத்தமாக தெரிவிக்கின்றார். ஆண்டவரே, இந்த தண்டனையை கூட, இந்த துன்பத்தில் கூட நான் மகிழ்ச்சியோடு இருக்கின்றேன், பலவற்றை கற்றுக்கொள்கின்றேன், எனக்கு இன்பத்தை கொடுக்கிறது, இன்பத்தை கொடுக்கிறது. அதில் இந்த இன்னும் ஒரு படி மேலாக சென்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்றாரு, இந்த துன்பம் விளைந்தது நன்மைக்காகவே, நன்மைக்காகவே, இதிலிருந்து நான் கற்றுக்கொள்கின்றேன், இனிமேல் இப்படிப்பட்ட பாவத்தை செய்யக்கூடாது, இனிமேல் இப்படிப்பட்ட செயல்பாடுகளில் என்னை நான் ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடாது என்பதை நான் கற்றுக்கொள்கின்றேன், ஆழ்ந்து உணர்ந்து அனுபவிக்கின்றேன் ஆண்டவரே. எனவே இப்படிப்பட்ட ஒரு பாடத்தை எனக்கு நீர் கொடுத்ததால் நன்றியோடு உம்மை நினைத்து பார்க்கின்றேன், நன்றியோடு உம்மை நினைத்து பார்க்கின்றேன். எனவே படுகுழியை நான் காணாதவாறு என்னை நீர் பாதுகாத்தீர், இதோ என்னை திருத்துகின்றீர், உம்முடைய வார்த்தை, உம்முடைய திருச்சட்டம் என்னை திருத்துகின்றது என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அப்போது ஆண்டவருடைய வார்த்தையினுடைய வல்லமை, ஆண்டவருடைய வார்த்தையினுடைய வல்லமை நம்மை பாவத்திலிருந்து திருத்துகின்றது, நம்முடைய பாவங்களை சுட்டி காண்பிக்கின்றது, அந்த பாவத்திலிருந்து மீண்டும் எழுந்து வர நமக்கு வழியை காண்பிக்கின்றது. அப்போ வலியில் கூட இன்பம், வலியில் கூட ஒருவர் பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு மிக அழகாக சொல்லிக் கொடுக்கின்றார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நான் ஆண்டவரை உம்முடைய பேரன்பை உணர்கின்றேன். அப்ப எனக்கு வலி, வேதனை, துன்பம் இருந்த போதிலும் உம்முடைய பேரன்பை, உம்முடைய இரக்கத்தை என்னால் உணர முடிகிறது. எப்படி? எனக்கு துன்பம் வந்த போதிலும் கூட அந்த துன்பத்திலிருந்து வெளிவர, அந்த துன்பத்திலிருந்து வெளிவர, அந்த துன்பத்திலே மூழ்கி போகாமல் மீண்டுமாக எழுந்து வர எனக்கு சக்தி இருக்கிறது. அது யார் கொடுத்தது? ஆண்டவரே, அது உம்முடைய பேரன்பின் மிகுதி, உம்முடைய இரக்கத்தின் மிகுதி. அதை நான் உணருகின்றேன், நான் உணருகின்றேன் என்று இந்த திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நாமும் இந்த திருப்பாடல் வழியாக இந்த காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன், எதற்காக துன்பப்படுகிறேன், எதன் விளைவு இந்த துன்பம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த துன்பத்திலிருந்து நான் எப்படி மீண்டும் எழ முடியும்?
எந்த வழியிலே நான் மீண்டுமாக பயணிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி? கடவுளுடைய வார்த்தை. கடவுளுடைய வார்த்தை நமக்கு வழியை காண்பிக்கின்றது, ஒளியை கொடுக்கிறது, ஒளியை கொடுக்கிறது. அப்ப யார் ஒருவர் இந்த ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி ஏற்றுக்கொள்கிறாரோ அவர் கண்டிப்பாக துன்பத்தில் கூட இன்பத்தை பெற முடியும். துன்பத்திலிருந்து விரைவாக எழுந்து மீண்டுமாக இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும் என்று இந்த திருப்பாடல் நமக்கு சாட்சியம் பகர்கிறது. ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, இந்த 119வது திருப்பாடலிலே நாங்கள் தியானித்தது போல ஆண்டவரே, எங்களுடைய துன்ப நாட்களில் கூட உம்முடைய வார்த்தையின் உதவியை பற்றி கொள்ள, உம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே எங்களுக்கு சக்தியை தாரும். மீண்டும் எழுந்து புதிய வாழ்வை தொடர எங்களுக்கு தேவையான உதவிகளை தாரும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன்.